Pseudomonas இயற்கை விவசாயத்துல நம்ம பொதுவா அதிகமா கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா சூடோமோனஸ். இது உரமாகவும் பயன்படும், ஆன்டிபயோட்டிக் போலையும் வேலை செய்யும், மண்ணை கூட வளப்படுத்தும். இப்படிப்பட்ட சூடோமோனஸ் பத்தி உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்? இதை பத்தி முழுசா தெரியாம தான் நம்ம குழந்தைக்கு நிகரான இந்த பாக்டீரியாவை நம்ம அலட்சியப்படுத்துறோம். இந்த வீடியோல சூடோமோனஸ்னா என்ன, இது எப்படி மண்ணுல வேலை செய்யும், எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் பயன்படும், எப்படி பயன்படுத்தணும், எப்போ பயன்படுத்தணும், விவசாயிகள் இதை பயன்படுத்தும் போது செய்யக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்ற மொத்த விஷயத்தையும் இந்த வீடியோல கிளியரா பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு சூடோமோனஸ் பத்தினா ஒரு தெளிவான ஒரு ஐடியா வந்துடும். மக்களே வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். போன வாரம் வீடியோ போட முடியல, சாரி, என்னை மன்னிச்சுக்கோங்க. முதல்ல சூடோமோனஸ்னா என்னன்னு பார்க்கலாம். சூடோமோனஸ்னா ஒன்றும் கிடையாது, இது ஒரு நுண்ணுயிரி உரம், இது ஒரு பாக்டீரியா. இது என்ன பண்ணும்னா, ஆக்சுவலா இது பேர் வந்து ரைசோ பாக்டீரியான்னு சொல்லுவாங்க. ரைசோ பாக்டீரியானா நம்மளுடைய செடியோட வேர் பகுதியில தான் இது வந்து போய் வாழும். வேர் பகுதியில அந்த வேர் ஃபுல்லா இது வந்து ஆக்குப்பை பண்ணிக்கிட்டு நமக்கு ஒரு ஷீல்டு போல இது வேலை செய்யும். அப்படி பார்த்தா நமக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாவை இது அங்கிருந்து விரட்டி அந்த இடத்த இது வந்து ஆக்குப்பை பண்ணிக்கிட்டு இது வந்து நம்ம செடிக்கு ஒரு பாதுகாப்பு அரண் போல வேலை செய்யும், ஒரு பாடி கார்டு போல வேலை செய்யும். இதுதான் ஒரு ரைசோ பாக்டீரியான்னு சொல்லுவோம். இந்த ரைசோ பாக்டீரியாவானது வேர்கள்ல கிழங்குகள்ல தான் இது மேஜரா காணப்படும். இந்த சூடோமோனஸ் என்பது பவுடர் ஃபார்ம்லையும் கிடைக்கும், அதே போல லிக்விட் ஃபார்ம்லையும் கிடைக்கும். நீங்க எதை வேணாலும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி எதை வேணாலும் வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ ரெண்டாவதா சூடோமோனஸ் அப்படின்றது மண்ணில் எப்படி வேலை செய்யும்? இது மேஜரா 5 வேலைகளை செய்யும். அந்த 5 வேலைகளையும் ஒன்னொன்னா பார்த்துட்டு வந்துடலாம். முதலாவது இந்த பாக்டீரியா என்ன பண்ணும்னா, நம்ம வேர்களில் ஏற்கனவே இருக்கிற தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாவை துரத்தி அந்த இடத்துல போய் இதை பிடிச்சிக்கும். ரெண்டாவதா இது வந்து ஒரு 2 கெமிக்கலை வந்து இது சுரக்கும். ஃபெனசின் அதே போல பாலியோடெரின் அப்படின்ற ஒரு 2 கெமிக்கலை வந்து சுரக்கும். அந்த கெமிக்கலானது தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாவோட உடம்பு மேல போய் ஒட்டிக்கும். அப்படி உடம்பு மேல வைக்கும்போது ஒட்டிக்கும் போது டோட்டலா அந்த பாக்டீரியாவானது செத்துரும். மூன்றாவதா இதோட முக்கியமான வேலை, இது வந்து சைடியோஃபெரின் அப்படின்ற ஒரு இன்னொரு கெமிக்கலை இது உருவாக்கும். அந்த கெமிக்கலானது என்ன பண்ணும்னா, அந்த பகுதியில உள்ள அயன் சத்து, ஐ மீன் இரும்பு சத்தை வந்து இது ஈர்க்கும். இரும்பு சத்தை ஈர்க்கும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த பாக்டீரியாவை இரும்பு சத்தை, இந்த பாக்டீரியா தான் பொதுவாக இரும்பு சத்தை ஈர்க்கும். அந்த இரும்பு சத்து இந்த பாக்டீரியா கிட்ட வரும்போது பொதுவாக அது வேர்கள் மேல பதிஞ்சிருக்கிறதுனால வேர்கள் வந்து அந்த இரும்பு சத்தை எடுத்துக்கிறதுக்கு பயன்படும். அது மட்டும் இல்லாம தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாவுக்கு இந்த இரும்பு சத்தானது கிடைக்காது. அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாஸ் ஆனது இறந்து போயிடும். நான்காவதா சூடோமோனஸ் இன்னொரு நல்ல வேலை செய்யும், அதுதான் ISR. ISRனா இன்டியூஸ் சிஸ்டமிக் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது. இதுல அந்த சூடோமோனஸ் வேர்களில் உக்காந்துருக்கும் இல்லையா, அந்த வேரை வந்து இது வந்து லைட்டா கிச்சு கிச்சு முட்டும். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த செடி வந்து நம்மளை ஏதோ வந்து தாக்க போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தன்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை தானே வந்து அதிகப்படுத்திக்கும். அப்போது இம்யூனிட்டி பவர்ன்றது அதிகமாகும் போது நமக்கு மேலிருந்தும் சரி வேர்லேருந்தும் சரி அதிகபட்ச நோய்களை வந்து தடுக்கக்கூடிய ஒரு சக்தி செடிக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும் போது செடி நல்லா வளரும். ஐந்தாவதா சூடோமோனாஸ் பண்ணக்கூடிய வேலை என்னன்னா பயோஃபில்ம் ஃபார்மேஷன். பயோஃபில்ம் ஃபார்மேஷன் ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து ஏற்கனவே வேர் மேலே பதிஞ்சிருக்கும் இல்லையா, அதை வந்து வேர்களுக்கு ஒரு ஷீல்டு போல, ஒரு அரண் போல இது வந்து போயிட்டு உக்காரும், அரண் போல இது வந்து வேலை செய்யும். அப்போ வேர்களுக்கு பொதுவாக மண்ணிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக தடுக்கப்படும். அப்போ செடி நல்லா வளர்ந்து நமக்கு ஈல்டானது அதிகமாக கொடுக்கும். இப்படி தாங்க சூடோமோனாஸ் நமக்கு 5 விதத்தில் வந்து செடியை வந்து பாதுகாக்கும். மக்களே, ஒரு ஸ்மால் ரிமைண்டர், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு இப்போவே ஒரு லைக் போட்டுருங்க. ஏன்னா கடைசியில லைக் போடுறது மறந்துடலாம். இப்போ சூடோமோனாஸ் எந்தெந்த நோய்களை வந்து தடுக்கும்னு பார்க்கலாம். வாடல் நோய்க்கு, வேரழுகல் நோய்க்கு, காலர் ராட் அப்படின்ற ஒரு நோய்க்கு, அது மட்டும் இல்லாமல் இலைக்கருகள், இலையில வந்து புள்ளி புள்ளியாக பிளாக் டாட்ஸ் வரும், அந்த பிரச்சனைக்கு இது எல்லாமே ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிடும். அது மட்டும் இல்லைங்க, மேஜராக நமக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். அந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை கூட வந்து இந்த சூடோமோனாஸ் ஆனது தடுத்துரும். இதை வேறு விதமாக எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம். ஒன்று விதை நிறுத்தி, ரெண்டாவது வந்து உரம் நிறுத்தி. விதை நிறுத்தின்னு ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் விதைக்க போகிற ஒரு விதையை வந்து ஒரு 10 கிராம் சூடோமோனஸ்க்கு ஒரு 1 லிட்டர் தண்ணி போட்டு அந்த விதையை கொண்டு போயிட்டு அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நிழல் ஆற வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விதைச்சிங்கன்னா விதையோட மார்ட்டாலிட்டி அப்படின்றது ரொம்ப குறையும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக நீங்கள் உரம் போடுவீங்க இல்லையா, தொழு உரம். தொழு உரத்தில் கூட நீங்கள் ஒரு 100 கிலோ தொழு உரத்தில் 1 கிலோ போல் சூடோமோனஸை வந்து கலந்து விட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் அதை வந்து போட்டுக்கலாம். இல்லை நான் வந்து அவ்வளோ எல்லாம் போட முடியாது அப்படின்னா நீங்கள் ஒரு 2 டிராக்டர் லோடு இல்லை ஒரு டிராக்டர் லோடுக்கு வந்து ஒரு 10 கிலோ சூடோமோனஸை கொண்டு வந்து நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு 200 லிட்டர் தண்ணியில் இந்த 10 கிலோ சூடோமோனாஸ் போட்டு ஒரு 5 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு ஒரு 2 நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு போயிட்டு நீங்கள் கொட்டி வச்சிருக்கிற அந்த உரத்து மேலே ஊற்றிட்டு அந்த உரத்துக்கு டெய்லி தண்ணி விடுங்க. ஒரு 10-15 நாளில் அந்த உரம் முழுக்க வந்து சூடோமோனாஸாக பரவி இருக்கும். அதை வந்து தோட்டத்துக்கு நீங்கள் சூப்பராக பயன்படுத்திக்க முடியும். இன்னொன்றுங்க, ஒரு 10 லிட்டர் தண்ணியில் 20 கிராம் அல்லது 30 கிராம் எடுத்துக்கிட்டு நல்லா கலந்து வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம ஒவ்வொரு செடிக்கும் நம்ம ஊற்றிட்டு கூட வரலாம். இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா வேரழுகல் நோய் வந்து தாராளமாக தடுக்கப்படும். பிரச்சனை வந்தாலும் சரி, இல்லை பிரச்சனை வரப்போகுதுன்னு அப்படின்னாலும் சரி, நீங்கள் தாராளமாக ஊற்றலாம், ஒன்றும் ஆகாது. இப்போது இதை எப்பெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு விதையை நடுறதுக்கு முன்னாடி பயன்படுத்திக்கலாம். நீங்கள் தோட்டத்தில் இதை போடலாம். இல்லை நட்டதுக்கப்புறம் 20லேருந்து 30 நாள் கழித்து போடலாம். அது இல்லாமல் நீங்கள் மரப்பயிரில் வந்து மேஜராக என்ன பண்ணணும்னா, மரப்பயிர் இது போன்ற மிளகு போன்ற பயிர்களில் மழை வந்து நின்னதுக்கப்புறம், ஐ மீன் மழை காலம் முடிகிற எண்டில் இல்லை நடுவில் மழை வந்து கொஞ்சம் கேப் எடுக்கும் இல்லையா, மழை பெய்யுது கொஞ்சம் சடனாக ஒரு 10-15 நாள் கேப் கொடுக்கும். அந்த கேப்பில் என்ன ஆகும்னா வேர் வெடிப்பு வந்து வேர் அழுகல் வர வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் கூட நீங்கள் இதை தாராளமாக கொடுக்கலாம். இன்னொன்று, நோயோட ஆரம்ப கட்ட நிலையில இதை நம்ம பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இல்லை ஏற்கனவே நோய் நல்லா வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இது மட்டும் கொடுத்தா போதாதுங்க. இது கூட இன்னும் நிறைய இருக்குது. ட்ரைகோடெர்மா வெரிடி, அசோஸ்பெர்லம், இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி நுண்ணுயிர்களை கொடுக்கலாம். வேப்பம் புண்ணாக்கு, வேப்பம் கரைச்சல், இது போன்றது கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்க முடியும்.
பொதுவாக எந்த பிரச்சனையும் இல்லைனாலும் மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் போல் இதை தாராளமாக பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நீங்கள் வந்து இதை வந்து பெருக்கி கூட கொடுக்கலாம். அது எப்படி பெருக்கணும்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு 2 கிலோ சூடோமோனஸ் எடுத்து ஒரு 200 லிட்டர் தண்ணியில் கலந்து அது கூட ஒரு 2 கிலோ 3 கிலோ நாட்டு சர்க்கரை கலந்து நீங்கள் ஒரு நாள் ஊற வச்சு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் நீங்கள் இதை பயன்படுத்தும் போது அந்த நுண்ணுயிர்களானது பல மடங்கு வந்து பெருகி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதோட பலன் கூட ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இப்போ கடைசியாக இதை விவசாயிகள் பயன்படுத்தும் போது செய்யக்கூடாத தவறுகள் என்னன்னு பார்த்துக்கலாம். இதை வந்து மேக்ஸிமம் கெமிக்கல் கூட பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இது ஒரு நுண்ணுயிர் உரம். கெமிக்கல் கூட பயன்படுத்திங்கன்னா இதெல்லாம் செத்துரும். நீங்கள் இன்கேஸ் கெமிக்கல் போட்டிருந்தா கூட கெமிக்கல் போட்டு ஒரு மாதம் கேப் கழிச்சு தான் நீங்கள் இதை வந்து பயன்படுத்தணும். ரெண்டாவது வந்து எக்ஸ்பைரி கண்டிப்பாக பார்க்கணும். இதோட எக்ஸ்பைரி இருக்குன்னா மட்டும்தான் இதை பயன்படுத்தணும். இல்லைன்னா எக்ஸ்பைரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்த முடியாது. அது மட்டும் இல்லாமல் குளோரின் கலந்த ஒரு தண்ணியில் வந்து இதை நீங்கள் கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடாது. இதை வந்து நீங்கள் காலையில் மாலையில் உங்கள் செடிகளுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. மக்களே, ஒன்று மட்டும் சொல்கிற கேளுங்க. சூடோமோனஸை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரசாயனத்தையும் குறைக்கலாம், செடிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் ஈல்டு கூட கொஞ்சமாவது டிஃப்ரென்ஸ் வரும். ஈல்டு கூட கொஞ்சம் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சூடோமோனஸை கண்டிப்பாக பயன்படுத்துவீங்கன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி தரமான நுண்ணுயிர் உரங்கள் உங்கள் ஏரியாவில் எங்கே கிடைக்குமோ நீங்கள் விசாரித்து கேட்டு வாங்கி பயன்படுத்துங்க. மக்களை, இது போல் மரம் மற்றும் மிளகு சார்ந்த விவசாயத்துக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்கு ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய விவசாய நண்பனுக்கு ஷேர் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மக்களை, மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் hosur vivasayi. நன்றி.